ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம நேற்று பிக் பாஸில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலாக தலைவருக்கு பேசுகிறதுக்கு இன்றைக்கி ஒன்றும் இல்லை. அதனால தான் ஸ்டார்ட் பண்ண உடனே தலைவர் டாஸ்கில் என்ன பண்ணீங்க பார்க்கலாம் வாங்க அப்படின்ட்டு அதை போட்டு காமிச்சிட்டார்.
மாமா டவுசர் கண்டுச்சு.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
கெஞ்சி கேட்குறமா.
உண்மையிலே காமெடியாக தாங்க இருந்தது. பாராட்ட தாங்க வேணும்.
என்னுடைய பாராட்டுகள் ஆதிரி. ஆக்டர்ஸ் தானே, ஒரு டெக்கோரம் டெக்கோரம் சொல்லும்போது எனக்கு
உண்மைதான், கோர்ட் சீனுக்கு உண்டான டெக்கோரம் கடைபிடிக்கணும் தான். ஆனால் இங்கே அப்படி இல்லையே, அமைதியாக இருந்தால் ஒரு கண்டென்ட்டும் கிடைக்காதே.
ரியல் கோர்ட்டை நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா பார்க்க எவ்வளவு நல்லா இருந்திருக்கும்.
பார்க்க சூப்பராக தான் இருந்திருக்கும் சார். ஆனால் அதை பார்க்கறதுக்கு தான் மக்கள் இருந்திருக்க மாட்டாங்க. இங்கே நீங்கள் வந்து பேசுகிறதுக்கும் எந்த டாப்பிக்கும் இருந்திருக்காது.
சீன்லாம் நடிக்கும்போது நீங்களாம் போய் இப்படி உங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்ல இப்படிலாம் பண்ண முடியுமா?
கம்பேரிசனே சரியில்லை. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கும் பிக் பாஸ் ஹவுஸுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஷூட்டிங் ஸ்பாட்டில் கேமரா முன்னாடி டைரக்டரு எல்லாமே இருப்பாங்க. இங்கே அப்படியா?
சார், என் ஃபேமிலியில எல்லாருமே அட்வொகேட்ஸ் தான் சார், கிரிமினல் அட்வொகேட்ஸ் தான்.
ஓ,
அடடா, நாட்டுல இந்த தொழிலதிபருங்க தொல்லை தாங்க முடியலப்பா.
எஃப்ஜே பார்த்து துள்ளாதுன்னு சொல்ல தெரியுதுல்ல உங்களால்.
அவங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி. அவங்க முன்னாடி அவங்கள பற்றி பேசினாங்கன்னா பேசிக்கிட்டே இருக்கான் அப்படின்ட்டு நீலி கண்ணீர் வடிப்பாங்க.
நீங்க துள்ளுனீங்களே, அது பேர் என்னது?
இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க இவனோட.
உங்களுடைய சொந்த வீடா நீங்க இவ்வளவு அட்வான்டேஜ் எடுத்துக்கிறதுக்கு?
அஃப்கோர்ஸ் இது எங்கள் சொந்த வீடு தான் அப்படின்னு நினச்சிட்டு தான் நாங்கள் விளையாடிட்டு இருக்கோம்.
யாருடைய நடவடிக்கையும் பார்க்கறதுக்கு ஒன்றும் அவ்வளோ நல்லா இல்லை.
இதுக்கு பார்வதி மனசுக்குள்ளே என்ன நினைப்பாங்க தெரியுமா? நல்லா இல்லைன்னா மக்கள் பார்க்குறாங்க, பார்க்காம போகிறாங்க, எங்கள் வேலையை நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள் சார்.
அவ்வளோ இம்பல்ஸ் அப்படி என்ன பண்ணேன் நான்?
ஐயோ, எக்கச்சக்கமா பண்ணேன்.
ஆமாம் மேடம், நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு ஏதோ ஒரு ஓரமாக உட்காந்துருக்கோம். இவங்க வேணும்னே நம்ம மேலே பழி போடுறாங்க மேடம்.
நீ ஜென்ரலாவே கொஞ்சம் அனாயிங், அது உனக்கு தெரியும்ல.
I'm not.
ஆமாப்பா விக்ரம், நாங்கள்லாம் வந்து வீர பரம்பரை. எங்கள் பரம்பரையில் எல்லாமே வக்கீல் தான். நாங்கள் அப்படி தான்.
சொல்லிட்டான் பாரு, இப்போ எல்லாத்தையுமே அப்படியே சொல்லிட்டான் பாரு.
ஆமா.
இதை பார்க்கும்போது சிரிப்பு அடக்க முடியலங்க. பார்வதி மூஞ்ச பாருங்களேன், ஐயோ.
உங்க மேல போடப்பட்ட கேஸ் நீங்க ஏன் தோத்து போனீங்க? யார் காரணம்?
சார் எல்லாரும் தான் சார். சார் ஆனால் எனக்கு இதெல்லாம் பயமே இல்லை சார், இதெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லை, நான் தான் சார் வின்னரு.
இல்ல, அவர் ஒழுங்கா வாதாடல சார்.
அதான்
மக்களே, நேற்று கம்மு பார்வகிட்ட இதை கொஞ்ச நாள் நம்ம நிறுத்திப்போம்னு சொல்லியிருப்பார். அதோட எஃபெக்ட் தான் இது.
இந்த விஷயத்தை நீங்க அப்புறமா சொன்னீங்களா அவர்கிட்ட?
சார், நான் அவர்கிட்ட
தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
சொன்னாங்களா கமருதீன்? மைக்கை மறைச்சிட்டாது.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
கமருதீன் லாயரா சூஸ் பண்ணீங்க?
சார், விட்னஸா போக கூடாது.
இது என்ன சார் கேள்வி? அவரை வச்சு தான் சார் அவங்க விளையாடிட்டே இருக்காங்க.
திவாகர் போனதுக்கப்புறம் அவங்களுக்கு கிடைச்ச சரியான ஏமாளி இவர் தான்.
அந்த காயை நகர்த்துறாங்கல்ல, அது உங்களுக்கு தெரியலையா?
அவங்க
இவளுக்கு பேட்டியை முடிக்கிறக்குள்ள என் வேட்டியை உரி உள்ள இருக்க போட்டி எடுத்தாலும் எடுப்பாங்க போல இருக்க. கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சு விடுங்கம்மா, கம்மா கரையில.
நானே வாலண்டியரா போனேன்.
ஓகே.
கரெக்டாக சொல்கிறார் அமித். இது கோர்ட் டாஸ்க்கு, வக்கீலோட வேலையை கரெக்டாக செஞ்சார். இது எவ்வளோ படம் நடிச்சிருப்பார் நம்ம விஜய் சேதுபதி, இது அவருக்கு தெரியாதா?
டாஸ்காக தான் பார்த்தேன் சார் அது.
ஓகே அமித், நீங்க உட்காருங்க. அமித் ப்ளீஸ் உட்காரு.
இங்க வா.
பண்ணிட்டாங்க சார். அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முடிச்சிட்டாங்க சார் கேஸை.
இந்த கேஸ்
ஆதிரைக்கு எஃப்ஜே விட்டா வேறு டாப்பிக்கே இல்லைங்க. எஃப்ஜேக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க. இங்கே ரெண்டு பேருமே கூட்டு களவாணி தான்.
எப்படி பண்ணிருக்குன்னு நினைக்கிறீங்க?
சார் அட்லீஸ்ட் என் சாட்சிகளை பேச வச்சிருக்கணும். என்ன
டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா.
அதை நான் கிளியர் பண்ணணும், இங்க இருக்கிறவங்களுக்கும் சரி மக்களுக்கும் சரி கிளியர் பண்ணுங்கிறதுக்காக தான் அந்த
யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த
டாஸ்க் இல்லைனாலும் இந்த வீட்டில் உங்களால பேச முடியுமா முடியாதா?
இந்த இடத்துல விஜய் சேதுபதி நம்ம பாராட்டணுங்க. கரெக்டாக பேசினாருங்க. கோர்ட் டாஸ்கில் பேசலன்னு அவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்க. அதான் வெளியெல்லாம் பேசிக்கிட்டே இருக்காங்களே, கேமராவில் எல்லாம் பார்த்துட்டே தானே இருக்காங்க.
தோத்துட்டு ஜெயிச்ச மாதிரி அதை கொண்டாடினீங்க.
ஆமாங்க, எஃப்ஜே இங்கே தப்பு பண்ணிட்டாரு. தோற்றுட்டு ஜெயிச்சா மாதிரி கொண்டாடினாலும் இந்த கேமை வச்சு நல்லா ப்ளே பண்ணியிருக்கலாம். ஆதிரையை நல்லா மடக்கியிருக்கலாம். நிறைய பாயிண்ட்ஸ் இருந்தது.
அந்த கேஸ் நடக்க விடாம பண்றதுனால எதை
எதையுமே மறைக்க முடியாது தான். இப்போ மட்டும் என்ன ஏதாவது மறைஞ்சா இருக்குது? எல்லாமே தான் தெரியுது. ரெண்டு பேருமே அவங்களுடைய கேரக்டர் என்னன்னு மக்களுக்கு தெரிய தான் செய்யுது.
ஒருத்தர் சொல்றதுனால ஒருத்தர் வெளியே போயிட முடியாது. ஓகே, நீங்க
இங்கே விஜய் சேதுபதி தப்பாக சொல்கிறாரோன்னு எனக்கு தோணுது. ஒருத்தருடைய கேரக்டர் பார்த்து தான் மக்கள் வந்து ஓட்டு போடுறாங்க. பிஆர்ஓனா இருக்கலாம், ஆனால் பெருவாரியான மக்கள் ஓட்டு தானே இங்கே வந்து ப்ளே பண்ணுது.
வெஹிக்கல்ஸ் அவுட் ஆனோன்னு வாங்க வெஹிக்கல்ஸ் ஒரு ஹக்கி கொடுத்துட்டு போங்க
சொல்றி பொறுக்கியா?
நாங்கள் ரெண்டு பேரும் பேசி முடிச்சுட்டு எழுந்திரிச்சு போகும்போது சரிப்பா ஒரு முத்தா கொடுத்துட்டு போ அப்படின்னு சும்மா சொன்னேன்.
மக்களே பாருங்கள், இவங்க தான் குடும்ப குத்து விளக்கு. சும்மா சொன்னாங்களா முத்தம் கொடுத்துட்டு போவான்ட்டு.
சொல்லுங்க அரோரா.
அரோராவை நல்லா பாராட்டினவங்க, நல்லா பாயிண்ட் பாயிண்ட்டாக நிறுத்தி நிதானமாக நல்லா பேசுகிறாங்க. ஆனால் வேறு விதத்தில் எங்கேயோ விட்டுடுறாங்க.
ஒரு 10 விஷயம் சொன்னேன்னா அவ கெரியரே காலி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு
நம்ம பொது இடத்துல பேசும்போது என்ன பேசுகிறோன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். நம்ம வாயிலிருந்து என்ன வார்த்தை வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். இல்லைன்னா இப்படி தான் ஆகும்.
நீ அதை 10 விஷயம்னு சொன்னல,
வார்த்தைகள் தாங்க நம்மளுடைய வாழ்க்கையே நிர்ணயிக்குது.
அது வந்து கிட்டத்தட்ட it's leaves for people's imagination. அது
அரோரா கரெக்டாக பேசுகிறாங்க பாருங்கள், எப்படி பாயிண்ட்டாக.
ஒரு வார்த்தை தாங்க, அந்த வார்த்தையை நம்ம கரெக்டாக பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தலைன்னா நம்ம வாழ்க்கையே வீணாக போயிடும்.
திரும்பி போய் பெட்ரூமில் சமாதானப்படுத்தினா சரியாயிடுமான்னு யோசிச்சு பாருங்க. சரியா?
ஒரு பாயிண்ட்டாக பேசுகிறாங்க, ஆனால் எங்கேயோ விட்டுடுறாங்கன்னு சொன்னேன்ல, அது இங்கே தாங்க. எஃப்ஜே சமாதானப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு ஆதிரையை கட்டி பிடிச்சி என்னமோ பண்ணிகிட்டு இருப்பார். அந்த இடத்துல அரோராவும் இருப்பாங்க.
ஓகே, யாருன்னு பார்த்துடலாமா?
அவ்வளோதாங்க, எவிக்ஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
என்னங்க அது இப்படி ஆயிப்போச்சு? படுபாவிங்க.
என்ன ராமலிங்கம் ஆலைய பார்க்க முடியல, எப்படி இருக்கு?
நான் பேசுனது தப்பு தப்பு இல்ல, நான் அவகிட்ட அன்னைக்கே பேசியாச்சு, சாரி கேட்டியாச்சு.
மனுஷன் பொம்பளை பொம்பளைன்னு அலையிறான், பொம்பளை இல்லாம வாழ முடியல.
வருதுன்றேன்.
அப்பெல்லாம் பேச முடியாது.
Personal-ஆ ஒரு விஷயம் நடந்துச்சு.
தைரியம் வரும். ஆமா, அப்படியே வச்சுக்கோ.
என்ன சவுண்ட் ஜாஸ்தியா குடுக்கறியா?
இததான் செய்யாத,
இததான் செய்யாதன்னா நான் அதை பத்தி பேச வேணாம்.
பெரிய சோழர் பரம்பரை.
காலின்னு சொன்னதை வந்துட்டு நீ குத்தி குத்தி காமிச்சு உனக்கு இப்ப
இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி
என்கிட்ட சண்டை போட்டேன்.
ஏய், நான் சொல்லியாச்சுடா தப்புன்னு. என்னவோ நானா
கொட்டை, வெள்ளரி விதை, நாயே.
ஆதிரை பத்தி 10 விஷயம் தெரியும், சொன்னா கெரியரே காலின்னு சொன்ன மாதிரி பேசிட்டு இருக்கா.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
சொன்னதான்.
நானா வந்த
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
அப்படியே சொல்லிட்டேனா?
சொன்னதா?
ஆமா சொன்னேன். கிளம்பு கிளம்பு. எல்லாருக்கும் ஹோஸ்டுக்கு ஒரு மரியாதை இருக்குல்ல, அவர் பேசும்போது எதிர்த்து பேசக்கூடாதுன்னு மரியாதை எனக்கு இருக்கு.
அந்த topic அப்பதான் போயிட்டு இருந்துச்சு.
காமெடி பண்ணலாம், ஆனால் இப்படியா ஹோஸ்ட்டுக்கு மரியாதை கொடுத்து இவங்க வந்து ஹோஸ்ட் எதிர்க்க சண்டை போட்டதே இல்லை.
இந்த வீட்டில் இருக்கிறவங்க யார் என்ன பேசணும் நீங்கள் முடிவு பண்ணலாமா? உங்களை பார்த்து யாராவது அப்படி சொன்னா நான் எஃப்ஜே பற்றி 10 விஷயம்
நீங்கள் என்ன சொன்னாலும் அவங்க கேட்க போகிறதில்ல சார்.
என்கிட்ட அவங்க என்ன பேசலாம் பேசக்கூடாதுன்னு நீங்கள் எப்படிங்க முடிவு பண்ணலாம்?
வந்தது வர முடியாது, என்ன
அவங்க முன்னாடி தானே போய் நீ அவங்கள ஹக் கொடுக்க போனீங்க, அப்பதானே போய்
என்ன ஆட்டுற ரெண்டு காலை
சமாதானப்படுத்த போனீங்க ஆதிரியை. உங்களுக்கு ஆதரவா பேசினா ஒரு ஆளு, உங்களுக்கு எதுக்கு பேசினா வேற ஒரு ஆளா?
சார் முடியல சார், இந்த செத்த பாம்பெல்லாம் நல்லா தான் சார் அடிக்கிறீங்க.
நீங்க எப்படி முடிவு பண்ணலாம்? அப்ப நீங்க தனியா மிரட்டுறீங்களா அவங்கள?
பஞ்சாயத்து பேச நான் இருக்கேன், நீ யாரா குறுக்க பேசுறதுக்கு? அடிச்சா மீச பிச்சுட்டு போய் உட்கார்றா.
யார் போனது நீதான் காரணம், நீதான் காரணம். எத்தனை பேர் சொல்லுவீங்க? இன்னும் எத்தனை நாள் சொல்ல போறீங்க?
சார் இன்னைக்கு அவங்க நல்லவங்க மாதிரி தெரியலாம். துஷார் போனதுக்கு அப்புறம் அவங்க பண்ண லீலைகள் மக்களுக்கே தெரியும்.
4 hours once வந்து யாரும் இல்லாத டைம்ல குஸ் குசுன்னு மட்டும் பேசிட்டு
மனுஷன் பொம்பளை பொம்பளைன்னு அலையிறான்.
போயிடுறாரு. நீ ஃபர்ஸ்ட் டேவே பேசியிருந்தனா எனக்கு எதுக்கு இந்த ரெண்டு பிரச்சனையெல்லாம்?
அதுக்கு அறிவில்லைன்னு என்ன கேட்க கூடாது. நான் உனக்கு அறிவில்லைன்னு கேட்டேனா?
மக்களே அவ்வளோதாங்க என்னையோட எபிசோடு. கடைசியாக நடிப்பு அரக்கிக்கும் திவ்யாவுக்கும் கொஞ்சம் சின்ன வாக்குவாதம், அதோட என்னையோட நாள் முடிஞ்சிச்சு.